சபரிமலை வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த முறை ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டுள்ளது. புனிதமாக போற்றப்படும் 18ஆம் படிக்கு அருகிலுள்ள ஆலமரத்தில் இன்று மதியம் உச்சி வேளையில் தீப்பிடித்தது. சபரிமலையில் இதுவரை இல்லாத சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. இதன் வெளிப்பாடாகத்தான் பச்சை ஆலமரத்தின் இலையில் தீப்பற்றி உள்ளது. இது அசம்பாவிதத்தின் வெளிப்பாடு என்று ஐயப்பனின் பக்தர்கள் கதறுகின்றனர். பச்சை ஆலமரத்தில் தீப்பற்றி அதை அவ்வளவு லேசாக பக்தர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. சபரிமலையில் எல்லா வயது பெண்களும் தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படலாம் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட பின்னர் கடந்த சில நாள்களாக கம்யூனிஸ்ட் பெண்கள் சபரிமலைக்கு வலுக்கட்டாயமாக அழைத்துச் செல்லப்பட்டனர். இது மிகப்பெரிய கலவரத்தை கேரளத்தில் ஏற்படுத்தியுள்ளது. இன்றும் நாளையும் தரிசனத்துக்காக பெண்கள் பலர் காத்திருக்கின்றனர். இந்த நிலையில் இன்று ஆலமரத்தில் தீப்பற்றியதை அவ்வளவு லேசில் பக்தர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. மகர விளக்கு நேரத்தில் எப்படியாவது பெண்களை சபரிமலைக்கு முன்னால் நிறுத்த வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு கம்யூனிஸ்ட் அரசு செயல்பட்டு வந்த நிலையில் அரசுக்கு ஆதரவாக நூற்றுக்கணக்கான ஃபேஸ்புக் பக்கங்களை உருவாக்கி அவற்றில் கருத்துக்களை பரப்பி வருகின்றனர். இருந்தபோதும் ஆலமரத்தில் தீப்பற்றியது பக்தர்களுக்கு பெரும் மனசங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. சபரிமலையில் நடுத்தர வயது பெண்களை அனுமதித்ததன் மூலம் கேரளத்தை அமைதியின்மையில் ஆழ்த்தியுள்ளார் முதல்வர் என்கின்றனர். சபரிமலை விவகாரம் ஒரு முடிவுக்கு வந்தால் மட்டுமே கேரளத்தில் மீண்டும் அமைதி திரும்பும் என்கின்றனர் பக்தர்கள்.
കാണുന്നില്ല.